ஏஎல்பி ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் பார்த்தோன்னா நம்ம ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு தகவலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய நீலி வனவேஸ்வரர் கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். குறிப்பாக பார்த்தோன்னா இந்த கோவிலுக்கு போயிட்டு யார் யாருக்கு திருமண தடை இருக்கோ அல்லது புத்திர தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, இந்த மாதிரி தோஷ நிவர்த்தி பூஜைகள், பரிகார பூஜைகள் வந்து இந்த கோவிலில் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் வந்து யார் ஒருத்தங்க தோஷத்தினால திருமண தடையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களோ இந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிங்கன்னா வெறும் தொண்ணூறு நாட்களில் வந்து உங்களுக்கான மனைவி அல்லது கணவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ முதல்ல இந்த கோவிலோட சிறப்பம்சங்களை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த கோவிலுக்கு போங்கன்னு சொல்லிட்டேன். அந்த கோவிலை பற்றி நான் சொன்னாதான் உங்களுக்கும் நம்பிக்கையாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை முதல்ல பார்த்துருவோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியிலேருந்தே இந்த கோவிலானது அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, ஏழு கன்னிமார்கள் வந்து பார்வதி தேவியை நோக்கி தவம் செஞ்சுருக்காங்க திருமண தடை நீங்குவதற்காக. ஸோ பார்வதி தேவி வந்து இவங்களுக்கு காட்சி கொடுத்து அந்த திருமண தடை நீக்கி நல்ல திருமண வரத்தை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி தேவி அதோடு போகாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய வாழை மரத்தில் குடிக்கொண்டிருக்காங்க. ஸோ இந்த கோவிலில் கல்வாழை பூஜை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த பூஜை செய்கிறவங்களுக்கு தடைகள் அப்படிங்கிறது நிவர்த்தி அடையுது. எதனாலனா பார்வதி தேவியே அந்த வாழை மரத்தில் தான் குடிக்கொண்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, சுயம்பு வடிவில் வந்து நம்மளுடைய அதாவது லிங்க வடிவில் சிவபெருமானும் அருள் காட்சி கொடுக்குறாரு. ஸோ கண்டிப்பாக வந்து திருமண தடை இருக்கிறவங்களும் சரி, புத்திர பாக்கிய தடை இருக்கிறவங்க, புத்திர தோஷம் இருக்கிறவங்க, செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, நாகதோஷம் இருக்கிறவங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் திருமணம் ஆகாமல் இருக்கிறீங்க, திருமணமே நடக்க மாட்டேங்குது, செட் ஆக மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்கன்னா இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய நீலி வனவேஸ்வரர் கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு கல்வாழை பூஜை வந்து செஞ்சுட்டு வாங்க. மாங்கல்யம் வாங்கி கல் வாழையில் கட்ட சொல்லுவாங்க. அதுதான் பரிகார பூஜையே. பரிகாரத்துக்குரிய பொருட்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு அந்த கோவில்லையே கொடுத்துருவாங்க. அதற்கான தொகையுமே அவங்க வந்து வாங்கிப்பாங்க. ஸோ அடுத்து நீங்கள் அந்த கல்வாழை பூஜையை முடிச்சுட்டு வந்தீங்கன்னா வெறும் தொண்ணூறு நாளில் உங்களுக்கு செட் ஆகும் திருமணம்ங்கிறது. அடுத்து திருமணம் முடிந்த பிறகு நிவர்த்தி பூஜைக்காகவும் உங்களை வர சொல்லுவாங்க. அந்த நிவர்த்தி பூஜையை செஞ்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷங்களும் செல்வ செழிப்புகளும் அதிகரிக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த கோவிலுடைய சிறப்பம்சமே.
அதே போல் பார்த்தோன்னா இன்னொரு சிறப்பம்சமும் இருக்குது இந்த கோவிலுக்கு. யமதர்மராஜருக்கு தனியாக சன்னதியே வச்சுருக்காங்க. சனிக்கிழமையில் யார் ஒருத்தங்க கடன் பிரச்சனையினாலும் நோயினால் அல்லது மரண பயத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களோ சனிக்கிழமை அன்று இந்த கோவிலில் இருக்கக்கூடிய யமதர்மராஜாவை வணங்கிட்டு வாங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய மாற்றங்கள் நிகழும், கடன் சுமைகளும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த தலத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிகழும். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கிறது தான் கல்வாழ பூஜை. பெண்களும் போகலாம், ஆண்களும் போகலாம். உங்களுக்கு இந்த சந்தேகம் ஆரம்பத்திலேயே எழும்பியிருக்கும். ஸோ இருவருக்குமே வந்து பொதுவான பரிகார பூஜை தான் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. திருமணம் ஆகாதவங்க பரிகார பூஜை செய்ய போகிறீங்கன்னா கூட தாய் அல்லது தந்தை யாரோ ஒருத்தர் கூட போகணும். ஸோ அந்த பரிகார பூஜையை செஞ்சு முடிச்சுட்டு வாங்க. உங்களுக்கான வாழ்க்கை துணையை வந்து நிச்சயம் வந்து நீலிவனவேஸ்வரர் சீக்கிரமாகவே வந்து காமிச்சு கொடுத்துருவாரு. ஸோ இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நான் இந்த ஸ்க்ரீன்லையே வந்து இந்த வீடியோவில் இந்த கோவிலுடைய அட்ரஸையும் அட்டாச் பண்ணுறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாருக்குமே இந்த வீடியோ பயன்படும். ஸோ இந்த கோவிலோட அட்ரஸ் தான் நீங்கள் ஸ்க்ரீனில் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கோ அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ நிச்சயமாக வந்து ஒரு டைமில் இந்த கோவிலோட பரிகாரம் ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஸோ இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அப்போ தான் வந்து அதனோட பலன் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.